திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. நண்பர்களே, ஒரு ஊரில் ஒரு ஏழை ஒரு கடை வச்சிருக்கிறார். ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம், கடை வச்சிருக்கிறார். அன்னன்னைக்கு பிழப்பு ஓடுது. ஏதோ வர்ற லாபமும் குடும்பத்தை கழிக்கிறதுக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. அன்னைக்கு கடையில் அதிகமான வேலை வந்து வீட்டில் வந்து அயர்ந்து தூங்குறார். காலையில் 6 மணிக்கு போய் கடை திறப்பார். நைட்டு 10-11 மணிக்கு வீட்டுக்கு வருவார். அதனால் வீட்டில் யார்கிட்டையும் எதுவும் பேச முடியாதவர்கிட்ட வருவார், சாப்பிடுவார், போவார், வருவார், சாப்பிடுவார், தூங்குவார். இப்படியே ஒரு வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு நாள் நல்லா அயர்ந்து தூங்கும் பொழுது அவருடைய கனவுல சுவாமி வர்றார். கடவுள் வந்து, எப்பா நான் நாளைக்கு சூரிய உதயத்தோட உன்னை விட்டு போயிடலான்னு நினைக்கிறேன், அதனால் உனக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன வரம் வேணும்னு கேளுங்கிறார். உடனே அவருக்கு குழப்பம், என்ன வரம் கேட்கறதுன்னு புரியல. இந்த பேருடைய குழப்பத்தை பார்த்துட்டு சாமி என்ன பண்ணார், சரி பரவாயில்லப்பா, நான் நாளைக்கு உன்னுடைய கனவுல வரேன், நீ பகல் முழுக்க அதுக்கு ஒரு தீர்வு கண்டு வச்சுக்கோ, நாளை கனவுல எனக்கு பதில் சொல்லி என்ன வர வேணும்னு கேளு. உடனே சரின்னு சொல்லிட்டு வந்துட்டா. மறுநாள் காலையில் எழுந்துச்சு வீட்டில் எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறான். பேசும்பொழுது ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஊட்டமாக சொல்கிறாங்க, எனக்கு நிறைய நகை வேணும் அப்படிங்கிறாங்க. பையன் கேட்குறான், 4-5 வீடு வேணும்னு கேளுப்பா, நல்லா கார் வேணும்னு கேளு, செல்வம் வேணும்னு கேளு அப்படிங்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அவருடைய அம்மா, அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, எப்பா இதெல்லாம் கேட்காத, செல்வமெல்லாம் நிலை இல்லாதது, வீடு வாசல்லாம் நிலை இல்லாதது, இன்னைக்கு ஒருத்தன் கையில் இருக்கும், நாளைக்கு ஒருத்தன் கையில் இருக்கும், அதனால் எல்லாரிடத்துலையும் அன்பாக பழகணும், எங்கள் வீட்டில் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்தணும், நானும் எல்லாத்துட்டையும் அன்பு செலுத்தணும், என்னுடைய குடும்பம் ஊரில் இருக்கிறவங்க எல்லாத்துட்டையும் அன்பு செலுத்தணும், அன்பாக நாங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி கேளுன்னாங்க. உடனே இவருக்கும் அது சரின்னு பட்டுச்சு. உடனே என்ன பண்ணார், மறுநாள் இரவில் கனவுல கடவுள் வந்தார். வந்ததும், சாமி எனக்கு வேற ஒன்றும் வேணாம் சாமி, நான் அன்பாக இருக்கணும், எல்லாத்துட்டையும் அன்பாக இருக்கணும், எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் அன்பாக இருக்கணும், நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பு செலுத்திக்கிடணும். உடனே சாமி நினச்சாராம், இந்த அன்பு உன்ட்ட செலுத்த முடியலைங்கிறனால தானடா நான் உன்னை விட்டு போகணுன்னே நினச்சேன், நீ அன்பு செலுத்தணும்னு விரும்புனேன்னா நான் உன் கூடவே இருந்துடுறேன், உன்னை விட்டு போக மாட்டேன்னாராம். எதற்காக சொல்ல வருகிறேன்னா, எங்கே அன்பு இருக்கிறதோ அங்கே இறைவன் இருப்பார். அதான் சூட்சுமம். இதைத்தான் திருமூல தேவநாயனார் சொல்வார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார். ஆகவே யாரிடத்தில் அன்பு மிகுதியாக இருக்கிறதோ, யார் பிறரிடத்திலே அன்பு செலுத்துகிறார்களோ அவருடைய உள்ளத்திலே இறைவன் குடிகொண்டு இருக்கிறான் என்பது நம்முடைய ஆன்றோர் வாக்கு. எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்துவோம், எல்லோருடைய அன்பையும் பெறுவோம், இறைவனிடத்திலும் அன்பு செலுத்துவோம், இன்பமான வாழ்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்வு.